அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கட்டண பயிற்சியில ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு என்னென்ன பார்க்க போறோம், என்ன கற்றுத்தரப் போகிறோம் அப்படிங்கறதான் இந்த வீடியோ முழுக்க இருக்க போகுது. அதனால வந்துட்டு உங்கள் பொன்னான நேரத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். விருப்பமுள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம், விருப்பமற்றவர்கள் உங்கள் நேரத்தை பொன்னானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். முக்கியமா நம்மளுடைய கட்டண பயிற்சியில நியூஸ் செய்திகளே இருக்காது, வரைபடம் இருக்காது, உலக சந்தை வேர்ல்டு மார்க்கெட்டை பத்தி கண்டிப்பா இருக்காது. இது FIDA data, open interest இது எதுவுமே இருக்காது. அது போக நம்மளுடைய முக்கியமே வந்துட்டு எந்த இடத்துல பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற தகவல் கண்டிப்பா இருக்காது. சந்தையோட மூமெண்ட்ல நீங்க எப்படி முடிவெடுக்க போறீங்க அப்படிங்கிற திறனை நீங்க வளர்த்திக்கிறதுக்கு தான் இது வந்துட்டு அதிகமா இருக்கும். அதனால வந்துட்டு எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல பங்கேற்க வேண்டாம். உங்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்க பில்ட் பண்ணணும், own strategy, own decision making, உங்க கேபிட்டல் மெயின்டைன் அப்ப எப்படி பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் உங்க கையில தான் இருக்கு. அதனால இதில் வெற்றியோ தோல்வியோ அனைத்துமே உங்கள் கையில் தான் இருக்கிறது அப்படிங்கிறதை புரிஞ்சுட்டு விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் கட்டண பயிற்சி இணையலாம். முதல் நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டை பத்தி நம்ம லாஜிக், அதாவது லாஜிக் இன்ஃபர்மேஷனை நம்ம புரிஞ்சுக்கணும், அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா எல்லாரும் பங்கு சந்தையை விரும்புவதற்கு காரணம் என்னன்னா ஏற்ற இறக்கத்திற்கு தான். அப்ப இந்த ஏற்ற இறக்கத்தை வச்சு நம்ம எப்படி நம்ம அதுல வந்துட்டு சரியான வர்த்தகம், சரியான வர்த்தகம்னா லாபமான வர்த்தகத்தை சரியான வர்த்தகம், தவறான வர்த்தகம்னா நம்ம நட்டமா இருப்போம் தான், அவ்வளவுதான் அர்த்தம். அப்போ இந்த சந்தையை கணிக்கக்கூடிய திறனை நம்ம கொண்டு போகணும். அது வந்துட்டு ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ரேஞ்ச் அப்படிங்கிறது வந்து ஹைக்கும் லோவுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட், அதுதான் வந்துட்டு ரேஞ்ச் சொல்லுவாங்க. அப்ப இந்த ரேஞ்சை வந்துட்டு நம்ம பிரிக்கணும். ஒன் டே ரேஞ்ச் என்ன, வீக்லி ரேஞ்ச் என்ன, மந்த்லி ரேஞ்ச் என்ன, இயர்லி ரேஞ்ச் என்ன அப்படிங்கிறத நீங்க பிரிக்கணும். அப்ப இது எதற்காக பிரிக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு ஏவரேஜா சராசரியா என்ன தகுதி இருக்கு. இப்போ மார்க்கெட் வந்து வீக்லி ரேஞ்சே வந்துட்டு 300 பாயிண்ட் தான் இருக்கு அப்படின்னா, நீங்க 300 பாயிண்ட்டுக்கு அப்பாற்பட்ட ரேஞ்சை வந்து கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்ப ப்ராபபிலிட்டினா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம முடிவு பண்ணணும். ஒரு செயல் இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு எடுத்துக்காட்டுக்காக இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா முயலாமை கதைன்னு சொல்லுவாங்க. இதுல வந்துட்டு முயல் வந்துட்டு தோல்வியுற்றதாகவும் ஆமை வெற்றி பெற்றதாகவும் அதற்கான காரணிகள் சொல்லுவாங்க. அப்ப அது ஒரு முறை நடந்தது. இதே ஒரு 10 முறை ஆமைக்கும் முயலுக்கும் போட்டி வச்சிருந்தா யாரு ஜெயிச்சிருப்பா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்போ ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், ஏதாச்சும் ஒரு நிகழ்வு நடந்ததை நம்ம எடுத்துக்காட்டா வைக்காம ஹை ப்ராபபிலிட்டி, அதிக முறை யாரு என்ன நடக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப ஹை ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்மளுக்கு வந்து ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் இல்லாம நம்மளுக்கு மார்க்கெட் வந்துட்டு ஒரு புறத்துல இருந்து இன்னொரு புறம், அக்கறையில இருந்து இக்கரைன்னு அப்படின்னு சொல்லலாம். அப்ப நகரக்கு வாய்ப்பு கம்மி. அப்ப இதற்குள்ள இருந்தா என்ன மாற ஸ்ட்ராட்டஜி நீங்க பில்ட் பண்ணணும். அதாவது ஆப்ஷன் வர்த்தகத்திற்கு முக்கியமே பையருக்கு முக்கியமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு மார்க்கெட் இருக்கணும். அப்ப இந்த ஒன் சைடு மார்க்கெட் எந்தெந்த இடத்துல அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப அதுக்கு தான் பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜின்னு கொண்டு வருவாங்க. breakout strategy எப்பவுமே வந்துட்டு அப்பர் சைடு பிரேக் அவுட் ஆனா ஒன் சைடா போகும், லோயர் சைடு பிரேக் ஆச்சுன்னா கீழே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே ஒரு வாலட்டைல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா லோயர் ரேஞ்சை பிரேக் பண்ணிட்டு வேகமா மேல போகும். அதே மாதிரி அப்பர் ரேஞ்சை பிரேக் பண்ணிட்டு உடனடியா வேகமா கீழே வரும். அப்ப இதுவும் ஒன் சைடு தான். அப்ப இதனை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன் சைடு மார்க்கெட் எந்தெந்த மாதிரி சூழ்நிலையில அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த ஒன் சைடு மார்க்கெட் அப்படிங்கிற இடம் வந்ததுன்னா ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ற இடம், ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு லாஸ் புக் பண்ற இடம். அப்ப இந்த ரெண்டு இடம் தான் ஆப்ஷன் பையருக்கு உண்டான வாய்ப்பாக இருக்கும். அப்ப முதல் இது லாஜிக்கா இந்த இன்ஃபர்மேஷனை புரிஞ்சுக்கிட்டு அப்போ ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத நீங்க பில்ட் பண்ணணும். அப்ப அந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணாதான் சந்தையோட நகர்வை பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜியோட நீங்க கம்பைன் பண்ணி நான் என்ன மாதிரி ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இது ஆப்ஷன் பிரீமியத்துல பாக்குறதுனால உங்களுக்கு ஃபால்ஸ் பிரேக் அவுட் அதை நீங்க வந்து எளிமையா புரிஞ்சுக்கலாம். இதுல ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு இருக்க முழுக்க முழுக்க நம்மளுக்கு என்ன பண்றோம்னா பிரீமியத்தின் அடிப்படையில மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதனால வந்துட்டு உங்களுக்கு விலை தான் முக்கியம். அப்ப இதை பேஸ் பண்ணி நம்ம என்னால தெரிஞ்சுக்கலாம் லாஜிக்கல். அடுத்தது ஆப்ஷன் அப்படிங்கறத வந்துட்டு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் தெரியும். ஒரு விளையாட்டு போட்டியில வெற்றி தோல்வி எப்படி இருக்கோ சந்தையில வந்துட்டு நம்மளுக்கு ஏற்ற இறக்கம். அப்ப ஏற்றம் அடைவதற்குண்டான காரணி வந்து கால் ஆப்ஷன், இறக்கத்திற்குண்டானது வந்து புட் ஆப்ஷன். அப்ப இது எப்படி எல்லாம் பண்ணலாம்? ஆப்ஷன் வந்துட்டு கால் பையராகவும் இருக்கலாம், கால் செல்லராகவும் இருக்கலாம், புட் பையராகவும் இருக்கலாம், புட் செல்லராகவும் இருக்கலாம். அப்ப இந்த நாலு பேர் என்ன மாற பிளே பண்றாங்க, இந்த கேமை பிளே பண்றாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நடக்கிற சண்டையில மார்க்கெட் எப்படி எல்லாம் மாறப்போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது இந்த இவங்க ரெண்டு பேர்த்தோட போட்டி மந்த நிலையில இருக்கா இல்ல ஆக்ரோஷமா இருக்கா அப்படிங்கிறது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டினா மார்க்கெட்டுக்குள்ள ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டா நியூஸ் பேஸ்டு இல்லாத மார்க்கெட்டா. அப்ப நியூஸ் பேஸ்டுனா ஏதாச்சும் ஒரு பக்கம் தாக்கம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அப்ப நியூஸ் பேஸ்டு, அப்ப நம்ம நியூஸ் தான் பாக்குறது இல்லையா, அப்புறம் எதுக்கு இதை பாக்குறோம்னா நீங்க நியூஸ் என்ன நியூஸ்ங்கிறது தெரிய வேண்டாம், ஆனா நியூஸ் இருக்கா இல்லையாங்கிறது இதை பார்த்தா தெரிஞ்சுக்க போகுது. அப்ப நியூஸ் இருந்தாலும் அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை உள்ள இருக்கலாம். அப்ப அந்த பிரச்சனைக்கு தகுந்த மூமெண்ட் அங்க இருக்கும், அதை நம்ம எப்படி அதை கையாளணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கட்டண பயிற்சியில் இருக்கும். அப்ப இந்த பிரீமியம் ஒரு விலை ஏன் தீர்மானிக்கப்படுகிறார்கள், இந்த விலை பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி தீர்மானிக்கப்படுகிறது, இது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் அடிப்படையில இது வந்து பாசிட்டிவா இருந்தா ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் அதிகமா இருந்தா பிரீமியம் சொல்லுவோம். ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் குறைவா இருந்ததுன்னா டிஸ்கவுண்ட்னு சொல்லுவோம். இதன் அடிப்படையில இந்த பிரீமியம் பாத்தீங்கன்னா ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அப்போ வந்து மந்த்லி ஃபியூச்சர் எல்லாத்துக்கும் எளிதா தெரியும், வீக்லி ஃபியூச்சர். அப்ப வீக்லி ஃபியூச்சரை வந்துட்டு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட டிஃபரண்ட் அதுதான் வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுட்டு இதுல இருக்கக்கூடிய ஐடிஎம், ஏடிஎம், ஓடிஎம் இதோட மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுட்டு இதுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணா இப்ப யார்கிட்ட டைம் வேல்யூ இருக்கோ அவங்க எப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொள்வதற்கு எளிதா இருக்கும். அப்ப சந்தையை அதை அணுகறக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து கற்றுத்தருகிறோம். அடுத்து யாருக்கு போட்டி நடைபெற போகுது, அதாவது நம்மளுக்கு வந்து யாருக்கு உண்டான சண்டை மார்க்கெட்ல இருக்கு அப்படிங்கிறத, அப்ப இந்த இடத்துல யார் ஜெயிக்க போறா, யார் வெற்றி பெற போறா, அப்ப இந்த சண்டையில யாரெல்லாம் ஈடுபட போறா அப்படிங்கிறத இங்க. அப்போ இப்போ ஒரு நாட்டுக்கு போர் நடக்குதுன்னா எந்தெந்த நாட்டுக்கு போர் நடக்குதுங்கிற மாதிரி இந்த கால் புட் ஆப்ஷன் மோத போறாங்க. அப்ப இந்த மோதல்ல எப்படி வெற்றி பெறுகிறார்கள், யார் மோனோபோலியா இருக்கிறா, அப்ப சந்தையோட பயணம் நம்ம எப்படி எல்லாம் எண்ணலாம் அப்படிங்கறதான் இந்த இதுல இருக்க போகுது. இதுல வந்து edge hedge, multiple hedge, pair ஹெட்ஜ்னு சொல்லுவோம். இந்த பேர் ஹெட்ஜுங்கிறது ஸ்ட்ராடல சம்மந்தப்பட்டதா இருக்கும். எட்ஜ் ஹெட்ஜ் அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங்கல சம்மந்தப்பட்டமா இருக்கும். மல்டிபிள் ஹெட்ஜ் தான் ஒரு நாக் அவுட் மேட்ச் மாதிரி. இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் இருக்கிறனால ஆப்ஷன் பையருக்கு வந்து ஒரு தாக்கம் எப்போதுமே இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு அதிகமான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இருக்கு. இந்த எட்ஜ் ஹெட்ஜ்லயோ இல்ல வந்துட்டு இந்த பேர் ஹெட்ஜ்லயோ ஆப்ஷன் பையருக்கு உண்டான தாக்கம் ரொம்ப குறைவு, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் குறைவா இருக்கும். அப்ப அதுல எப்படி நீங்க பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்துட்டு கற்றுத்தரப்போகிறோம். அடுத்தது வந்து ஆப்ஷன் கிரீக்ஸ்ன்னு சொல்லுவோம். சந்தையோட நகர்வு. இப்ப மார்க்கெட் வந்துட்டு லோல இருந்து ஹை வராங்களா, அப்ப அந்த லோல இருந்து ஹை வராங்க இல்ல ஹை டு லோ போறாங்கன்னா இந்த லோல இருந்து இப்ப நம்ம மார்க்கெட் வந்து இங்க நம்ம பயணம் ஒரு 260 புள்ளிகள் ஏறி இருக்காங்கன்னா இந்த 260 புள்ளிக்கு நீங்க எடுத்த ஸ்ட்ரைக் என்னால ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்ணெமிக்கும் நேரத்துல கண்டுபிடிக்கலாம். அப்போ இதுக்கு உண்டான கணக்கீடுகளை எப்படி நம்ம பார்ப்பது அப்படிங்கிறத நம்ம கற்றுத்தர போகிறோம். இது அனைத்துமே நம்மளுக்கு வந்து இண்டெக்ஸ் பேஸ்ல இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு. இது வந்து ஆப்ஷன் டேபிள் அப்படிங்கிற பயிற்சி வகுப்புல இது அனைத்துமே நம்மளுக்கு இருக்க போகுது. இது வந்து பயிற்சி வந்துட்டு ஒண்ணு. அடுத்து ஒரு வகுப்பு இருக்கு. அது வந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ ஓபன் stock selection அப்படின்ட்டு இருக்கும். இது ஹை ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்மளுக்கு இருக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக்கை வந்துட்டு 9:15 இருந்து 9:30க்குள்ளதான் நம்ம வர்த்தகமே. லாபமோ நஷ்டமோ இதுக்குள்ள முடிச்சிடுறது. அதுக்கப்புறம் வாய்ப்பு இருந்தா இதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டுக்கு நம்ம ரெஸ்ட் விட்டுறோம். நம்ம வந்து மார்க்கெட்ல ட்ரேடே பண்ண மாட்டோம். இந்த 9:15 இருந்து 9:30க்குள் நம்ம என்னெல்லாம் செய்ய முடியும், எப்படி ஸ்டாக்கை செலக்ட் பண்றது, இது எல்லாமே நம்ம வந்து கற்றுத்தரோம். அது வந்து நம்மளுக்கு மார்க்கெட் டேட்டால ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் அப்படின்னு இருக்கு. இதுல வந்து நம்மளுக்கு gap up and gap down ஸ்டாக்ஸை நம்ம எடுக்க போறோம். Gap up and gap down stocks. Gap up அப்படின்னா வந்துட்டு எஸ்டர்டே, அதாவது அபோவ் எஸ்டர்டே ஹைக்கு மேல ஓப்பன் ஆகுறவங்க, அதே மாதிரி பிலோ எஸ்டர்டே லோக்கு கீழே ஓப்பன் பண்றவங்க. இதை வந்து இதுதான் கேப் அப் கேப் டவுன் சொல்லுவோம். நிறைய பேர் கேப் அப் கேப் டவுன் ஸ்டாக்கை வந்துட்டு ட்ரேட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதை வந்து கையால தெரியலன்னா அதிகமான நட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறதும் வரும். அதே மாதிரி செல்லர் வந்துட்டு லாஸை புக் பண்ற இடம், இந்த ரெண்டு இடமும் இருக்கு. ஆப்ஷன் பையர் வந்துட்டு இதை ப்ராஃபிட் புக் பண்ற இடமா இருக்கும், ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு லாஸ் புக் பண்ற இடமா இருக்கும். அப்ப இந்த ரெண்டு இடத்துல ஒரு டைலமும் இருக்கும். மார்க்கெட் வந்து எந்த திசையில போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுக்கிறதே அந்த இடத்துல தான் இருக்கும். அப்ப அந்த இடத்துல சில டைம் உங்களுக்கு ப்ராபிலிட்டி ஆஃப் வின்னிங் சான்ஸ் இருக்கும், அதே மாதிரி தோல்வி இருக்கும். அப்ப தோல்வி விடுறது என்ன மாதிரி சுச்சுவேஷன் தான் தோல்வி விடுவோம், எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தா நமக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லுவோம். இதுலயும் நம்ம வந்து எந்த இடத்துல பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாம்னு சொல்லவே மாட்டோம். இந்த ஸ்டாக்கை பண்ணுங்க, இந்த ஸ்டாக்கை பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டோம். இங்க என்னென்ன மாதிரி ஸ்டாக் இருந்தா அதுக்கு என்னென்ன இம்பாக்ட் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அதுல நீங்க முடிவெடுத்து அதுல நீங்க என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்றீங்களோ அது உங்க கையில தான் இருக்கு. அதனால வந்து உங்க கட்ட தான் திறன் இருக்கு. எங்க கட்ட இணைவதால நீங்க வந்துட்டு பங்கு சந்தை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்க. அதுல நீங்க எப்படி கையாளலாம் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜிங்கிறது உங்க கட்ட இருக்கு. இதை புரிந்து கொண்டாலே நம்மளுக்கு வந்துட்டு எளிமையாக சந்தையை அணுக முடியும். இதுல ஸ்டாக்ஸ்ல இண்டெக்ஸை பொறுத்தவரை எப்பவுமே வந்துட்டு ஏவரேஜ் தான் இண்டெக்ஸ். அப்போ ஒன் சைடு மார்க்கெட் இருந்தா மட்டும்தான் ஆப்ஷன் பயிர் ஜெயிக்க முடியும். ஆனா ஸ்டாக்ல வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்டாக், எனி ஒன் ஸ்டாக் நம்ம கண்டிப்பா வந்துட்டே தான் இருக்க போறாங்க. அப்ப அதனால அதுல ஈஸியா நம்ம வந்து பிரேக் அவுட் ஸ்டாக்ஸை நீங்க பிடிக்க முடியும். அதாவது இந்த ஸ்டாக் நாளைக்கு பிரேக் அவுட் ஆகும்னு நினைச்சு நீங்க ட்ரேட் பண்றதை விட இங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து நம்ம எப்படி உடனே நொடி பொழுதுல கையாளணும் அப்படிங்கறதா நம்மளுடைய கட்டண பயிற்சி நோக்கம். இதை வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு மார்ச் மன்னிக்கும் மிட் நம்மளுக்கு வந்து இந்த மாதத்தோட ஜூலை மிட்டில் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு டியூஸ்டே வந்துட்டு ஆப்ஷன்ஸ் ப்ரீ ஓப்பன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி வந்துட்டு இந்த எண்டில் ஜூலை 25 அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான வகுப்பு துவங்குது. இதை பற்றி நீங்கள் தகவல் பெற்றுக்கொள்ள நீங்க வந்து 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இந்த முறை வந்து நம்ம வந்து ஒரு சலுகை கொடுத்துருக்கோம், கட்டணத்துல கிடையாது. நம்ம எப்பவுமே ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான வகுப்பு வந்து கிளாஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு 1 மந்த் தான் கொடுப்போம். 1 மந்த்ல ஒரு 8 கிளாஸஸ் வரும். இப்போ இந்த முறை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 2 மந்த் கிளாஸா நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். அதுல 8 கிளாஸஸும் 4 டிஸ்கஷன் கலந்தாய்வும் வரும். இது வந்து இப்பதான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால பழைய மாணவர்களுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, 8 கிளாஸ் தான் இருக்கும். அப்போ எக்ஸ்ட்ரா 4 கிளாஸ் டிஸ்கஷன் இருக்கு. அதனால இது அவங்களுக்கும் இந்த சிறப்பு சலுகை என்ன பண்ணிருக்கோம்னா ஜூலை ஆகஸ்ட்ல பழைய ஸ்டூடெண்ட்ஸும் வந்துட்டு அவங்க அதை பங்கேற்பதற்கு நம்ம வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கும் ஒரு டிஸ்கஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம இது புதிய மாணவர்களுக்கு கொடுக்கும்போது பழைய மாணவர்களுக்கு அது கொடுக்கல அப்படிங்கும்போது அவங்க வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக இந்த டிஸ்கஷன் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறோம். அதனால அவங்களுக்கு கவலைப்பட வேண்டியது. அதனால இப்போ வந்து நியூவா ஜாயின் பண்றவங்களுக்கு 4 டிஸ்கஷன்ஸ், உங்களுடைய சந்தேகத்தையும் நீங்க வந்து லைவ்லையும் பார்த்து நீங்க நிறைய தெரிஞ்சுட்டு அதை பத்தி கேள்வி கேட்கறக்கும் மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிறதுக்கும் இது வந்து ஒரு தோதா இருக்கும் அப்படிங்கறதுனால நம்ம இது ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அதனால காம்போவா எடுக்கிறவங்களுக்கு 3 month class, அதாவது பயிற்சி 1 பயிற்சி 2 சேர்ந்து எடுக்கிறவங்களுக்கு வந்துட்டு 3 மாத வகுப்பா நம்ம இது பண்ணியிருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு காம்போவோட இதை வந்துட்டு ஃபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தோம். சிலர் வந்துட்டு வேண்டுகோளுக்கு இணங்க வந்துட்டு நம்ம ஆகஸ்ட் 31 வர நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த வந்து பயிற்சி 2 அப்படிங்கிற கட்டணத்திலேயே இந்த ரெண்டுமே இணையிற மாதிரி நம்ம வந்துட்டு இப்போதைக்கு பண்ணியிருக்கிறோம். அதற்கப்புறம் வந்து காம்போவோட ஃபீஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிடும். அதனால விருப்பம் உள்ளவர்கள் நீங்க வந்துட்டு தேர்ந்தெடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி கட்டண பயிற்சியில இணையணும் அப்படிங்கிற இதே இல்லை, நீங்க எப்பவுமே தொடர் ஆய்வு சுய ஆய்வு செஞ்சாலே போதும். நம்மளுடைய சேனல்ல பிளேலிஸ்ட்லயே அனைத்துமே கட்டணம் இல்லாம கொடுத்துருக்குறோம். அதை பார்த்து நீங்க ஆய்வு செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தா நீங்க கட்டண பயிற்சியில இணையணுங்கிற கட்டாயமே கிடையாது. கட்டண பயிற்சியில இணையணுங்கிற அவசியமும் கிடையாது. எப்பவுமே ஒரு விஷயத்தை நீங்களே ஒரு தொடர் ஆய்வு சுய ஆய்வு பண்ணீங்கன்னா யாரிடமும் வந்து கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. ஆனா நம்ம அந்த அளவுக்கு நம்ம வந்து கட்டண பயிற்சியிலேயே இணைய வேண்டிய கட்டாயம் இல்லாத அளவுக்கு நம்ம வந்து பிளேலிஸ்ட்லயே கட்டணம் இல்லாமையே நம்ம வந்துட்டு நம்ம வீடியோஸ் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இதை நம்ம சேனலோட பிளேலிஸ்ட். இதுலயே உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே நம்ம ஆப்ஷன் டேபிளை பத்தியோ, இம்ப்ளைட் வாலிட்டி பத்தியோ, ஸ்டாப் லாசஸ் பத்தியோ, ஆப்ஷன் பிரீமியம் எப்படி அமைஞ்சிருக்கு, அதே மாதிரி லாஜிக்கை எப்படி எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அனைத்துமே ஓப்பன் ரிங் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நம்ம வந்துட்டு கட்டணம் இல்லாம கொடுத்துருக்குறோம். உங்க கட்ட தனித்திறன், அதாவது சுய ஆய்வு பண்றதுக்கும் தொடர் ஆய்வு பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருந்தால் நீங்க வந்து கட்டண பயிற்சியில் இணையங்கிற அவசியமே இல்லை. இல்ல இயலாதவர்கள் கட்டண பயிற்சியில தான் நான் வந்து கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க மட்டும் இணைந்தால் போதும். அதுவும் உங்க கட்ட நீங்க தான் நம்ம வந்து பை இந்த இடத்துல நீங்க பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிறது எதுவுமே நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இருக்காது. ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்குள்ள கிரியேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்ககிட்ட இருக்கு அப்படின்னாலும் பங்கு சந்தையை வந்துட்டு நேரம் செலவித்து பார்த்து அப்சர்வ் பண்ணி சுய ஆய்வு செய்யக்கூடிய வாய்ப்பு உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா மட்டும் பங்கேற்றால் போதும். மற்றவர்கள் உங்களுடைய பணத்தை வீண் செய்து கொள்ள வேண்டாம். ஏன்னா நம்ம கட்டண பயிற்சியில ஏன்னா நிறைய பேர் லாஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. உடனே அதை ப்ராஃபிட் பண்ணணும்னா ஏதோ ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணி நம்ம உடனே ப்ராஃபிட்ல மாறிடலாம் நினைச்சு வருவாங்க. அந்த மாதிரி கிளாஸ் நம்மளோட கிடையாது. அப்படி நினைச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்க கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை வந்துட்டு இங்க வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்க ஒரு பணத்தை செலவு பண்ணீங்கன்னா அதனால உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பெனிஃபிட் இருக்கணும். அந்த பெனிஃபிட் உங்க கிட்ட தான் இருக்கு. நம்ம கிட்ட இருந்து என்னமெல்லாம் திறன் நீங்க வெளியில எடுத்துக்கலாம்னு உங்களுக்கு தோணுதோ இது பெனிஃபிட்டா இருக்கும். இல்ல நான் சொல்றதே ஒரு குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி நீங்க பின்பற்றலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது வந்துட்டு இந்த வகுப்பு உங்களுக்கு பயனற்றது. அதனால உங்களுடைய கஷ்டப்பட்டு நீங்க ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.